சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை கொள்கையே என்னன்னு கேட்டால், சிவபெருமானை வழிபட்டு நாம் சாதித்து கொள்ள முடிந்தவற்றை மிக சுலபமாகவும் மிக அதிகமாகவும் சாதிப்பதற்கான வழி சிவபெருமானுடைய அடியார்களை வழிபடுவதனாலேன்னார். நீ உனக்கு உன்னுடைய ரெக்வஸ்ட் குவிக்காக ப்ராசஸ் ஆகணுமா, சீக்கிரம் நடக்கணுமா, நீ சிவன் அடியாரை வழிபாடு செய்க. இந்த ஊரில் இதே மயிலாப்பூரில் சிவனேசன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். நம்ம சாமி மேலே அவருக்கு சொல்லணாத பக்தி. நான் உங்களுக்கு சொல்லணுமா? அவ்வளோ செல்வந்தராக இருந்து சிவபெருமானுக்கு திருக்கோயிலுக்கு திருப்பணி எல்லாம் செய்து கொண்டிருந்தார். அவர் செய்து கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு தனக்கு வந்து குழந்தை பேர் இல்லாமல் போயிடுச்சுன்னு கொஞ்சம் லேட்டாக உணர ஆரம்பித்தார். இவ்வளவு பெரிய சொத்து வச்சுருக்கோம், இந்த சொத்துக்கெல்லாம் ஒரு ஆள் வேணுமேன்னு நினைக்கல, இவ்வளோ சொத்து வச்சிருக்கிறோம், உரிமையான ஒருத்தர் வந்து நான் செய்த பணிகளை எல்லாம் தொடர்வதற்கு நமக்கு ஒருத்தர் கொடுக்கலையே சாமி, இத்தனை சொத்து வேற யாருக்காவது போச்சுன்னா அவங்களுக்கு இந்த சிந்தனை இருக்குமா, அப்படி ஒருத்தர் வேணுமே அப்படின்னு நினைக்கிறார். பெருமான்கிட்ட போய் வேண்டி ஒரு மகப்பேரை பெற வேண்டும் என்று நினைச்சவர் பெருமான்கிட்ட போகலை. அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ நமக்கு சீக்கிரமாக குழந்தை பெறுவணும், பெருமான்கிட்ட போனால் கிடைக்கும், பார்ப்பாரு, ஆ வேணுமாம்பாரு, அப்புறம் மாதிரி இப்படியும் பாரு, குயிக்காக நமக்கு வேலையாகணும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தார். அவர் நினைச்சார், சிவபெருமானிடம் சென்று தன்னுடைய கோரிக்கையை வைத்து நிறைவேற்றிக் கொள்வதற்கு பதிலாக சிவபெருமானுடைய அடியார்களுடைய திருவடிகளை பற்றி கொண்டு சாதித்து விட வேண்டும் என்று கருதி எல்லா அடியார்களையும் வரவழைத்து அவர்களுக்கு அன்னம்பாலிப்பு என்ன, வஸ்திரம் கொடுக்கிறது என்ன, அவர்களுக்கான தேவைகளுக்கு கொடுப்பது என்ன என்று கொடுத்து வந்தார். அந்த கொடுத்து வந்த அந்த நிலையினாலே மிக விரைவாக அவருடைய மனைவியாருடைய மணி வயிறு வாய்த்தது. அப்படி வந்தவங்க பூம்பாவை. அப்ப உங்களுக்கு நான் சுலபமா அடியாருக்கு ஏதாவது தொண்டு செய்ய முடியுமா பாருங்க. அடியார்க்கு தொண்டு, அடியார்களுக்கு அடியாராக இருத்தல், நம்முடைய துன்பங்கள் மிக விரைவாக தீருகிறது என்று சைவம் பேசுகிறது. அதை அந்த நெறியை காட்ட வந்தவர் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.